அதாவது என்னுடைய ஞாபகம் சரின்னா, என்னுடைய காலத்தில் நான் பார்த்ததில் மிகப்பெரிய அழிவை வந்துட்டு இந்த இப்போ சுனாமி, கொரோனா, அதே மாதிரி இந்த மூணாறு, அதே மாதிரி இப்போ வயநாடு, இங்கெல்லாம் வந்து நடந்த சம்பவங்கள் வந்துட்டு பயங்கரமான சம்பவங்கள் தான். ஸோ இதே மாதிரி இனி நடக்குமா? சான்ஸ் இருக்குது, நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் இல்லாத பெரிய மனத்தாக்கம் ஏன் இப்போ வருது? அதாவது இப்போ வந்து வயநாடுக்காக வந்துட்டு ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. இவ்வளோ காலம் எங்கே போயிட்டீங்க? இந்த மலைநாட்டை குறித்து அக்கறை இருக்குதா? இப்போ எல்லாரும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வலிக்குது, உங்களுக்கு மனசு வலிக்குது. அதாவது இந்த வலி நம்ம வீட்டுக்குள்ளே வந்தால் தான் தெரியும். யோனா பற்றி உங்களுக்கு தெரியும் தானே? யோனா தீர்க்கதரிசினுடைய அந்த ஹிஸ்டரியை பார்த்தேன்னு சொன்னால், அவர் ஒரு டைம் வந்துட்டு நல்லா பயன்பட்டவர் தான். ஆனால் ஒரு நாள் பாருங்கள், இந்த ஆமணக்குக்காக ரொம்ப பிரச்சனை பண்ணுவார் ஆண்டவர்கிட்ட. இந்த ஆமணக்கு செடி தான் இன்னைக்கு நிறைய பேருடைய என்னது விஷனம் மாறிவிட்டது. மிகப்பெரிய வேதனை சகோதரர்களே. அன்புமிக்க பெரியவர்களே, தாய்மார்களே மற்றும் எல்லா சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசு கடவுள் நாமத்தில் இந்த நன்றியை வாழ்த்துதலை நான் கூறிக்கொள்கிறேன். அவ்வப்போது இந்த முகநூல் மூலமாக, யூடியூப் மூலமாக உங்களை சந்திப்பதில் பேரானந்தம் அடைகிறேன். இப்போ வந்து எல்லாருக்குமே ஒரு கொடூரமான காலம்தான். நம்ம மழை வந்து அளவுக்கு அதிகமாக பேஞ்சிக்கிட்டு இருக்கு. அழிவும் அங்கங்கே ரொம்ப பெரிய அளவில் நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது வந்துட்டு நம்ம வந்து இப்போ கிறிஸ்துவ சமுதாயம் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால், ஒரு இந்த தீயணைப்பு படை இருக்கிறாங்களா, அல்லது 108 ஆம்புலன்ஸு சர்வீஸ் பண்ணக்கூடியவங்க, அவங்க மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறேன். புரியுது? அவங்களுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்? ஸோ அவங்க நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஸ்பாட்டுக்கு வருவாங்க. நம்ம இதை நடக்காமல் காக்க வேண்டியதான உத்தரவாதம் பொறுப்பும் நமக்கு இருக்குது. கடவுள் நம்மகிட்ட கொடுத்துருக்கிறாரு. இதை நம்ம மறந்து நல்லா மூக்கு மூட்டை தின்னுட்டு ஊர் சுற்றி உலகத்தை சுற்றி செல்ஃபி அடிச்சுக்கிட்டு விளம்பரத்துக்காக வாழ்வது உண்மையிலேயே விசாரிக்கக்கூடிய ஒரு குற்றமாகும் என்னை பொறுத்த வரைக்கும். அதாவது இன்னைக்கு எல்லாருக்குமே ஒரு பேர் பிரஸ்தாபம் விளம்பரம் தான் அவசியம் அப்படிங்கிற கான்செப்டில் கிறிஸ்துவ சமுதாயம் ஒரு பக்கம், மற்ற நம்பிக்கையுடையவர்கள் மறுபக்கம் வாழ ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. அதாவது ஒரு சில காரியங்களை வந்து நான் இன்னைக்கு நேற்றல்ல, என்னுடைய ஞாபகம் சரின்னா நான் இந்த யூடியூப்பு ஃபேஸ்புக்கில் எல்லாம் பேசுகிறதுக்கு முன்னாடி லைவாக நிறைய மேடைகளில் பேசியிருக்கிறேன். நான் ஏறக்குறைய ஒரு 10-14 பத்திரிக்கை வெளியிட்டிருக்கிறேன், அதில் எல்லாம் பேசியிருக்கிறேன். ஒரு 2000-3000 மேடையில் தெருவில் எல்லாம் பேசியிருக்கிறேன். அது எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அப்போ எங்கேயுமே மக்களை எச்சரித்து மக்களுடைய நன்மைக்கு ஏதுவான காரியங்களை தான் எடுத்துரைத்து கொண்டு இருக்கிறோம். கேடு வருது, மக்களுக்கு பாதகமான சில சூழ்நிலைகள் வரப்போகுது, இதில் நீங்கள் உஷாராக இருக்கணும், உங்களை நீங்கள் காத்துக்கொள்ளணும் அப்படிங்கிற கான்செப்டில் தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். எச்சரிப்பின் செய்திகளை நம்ம வெளியிட்டு கொண்டிருக்கிறோம். அது நிறைய பேருக்கு வந்து கசப்பாக இருக்குது, கண்டிக்கும் போது கசக்குது. ஆனால் மட்டும் சர்க்கரையாக பேசணும் அப்படின்னு தான் எல்லோரும் விரும்புகிறாங்க. இவர் மட்டும் ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாரு, கொஞ்சம் நல்லா தெளிவாக, கொஞ்சம் அன்பாக, கொஞ்சம் தயவாக, கொஞ்சம் நமக்கு பிரயோஜனமான ஆறுதல் சமாதானத்திற்கு ஏற்புடையதான சில வசனங்களெல்லாம் எடுத்து பேச வேண்டியதானே, இவங்க எதுக்கு பார்த்தாலும் நம்மக்கிட்ட ஓட்ட ஓட்ட சொல்லு அப்படின்னு சொல்லியே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிக்கிறீங்க. அதாவது இயேசு என்ன சொன்னார்னா, உன் கை உனக்கு இடறல் உண்டாக்குனா கையை தரிச்சு போட்டுன்ட்டாரு, காலை வெட்டிரு அப்படின்ட்டாரு, கண்ணை பிடுங்கிறார் அப்படின்ட்டாரு. இன்னைக்கு கை காலு கண்ணு தான் முக்கியம், இதுதான் இவங்களுடைய முக்கியமாக இருக்குது. ஆனால் இந்த பிரச்சனைக்குரிய கை, பிரச்சனைக்குரிய கண்ணு, பிரச்சனைக்குரிய காலை வெட்டாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. பாருங்க, இந்த யோனா தீர்க்கதரிசனுடைய அந்த அந்த ஹிஸ்ட்ரி, அந்த வரலாறை பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன அப்படின்னு சொன்னால், அவரை வந்து ஆண்டவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு சொன்னால், கடலில் வச்சே அவரை சரிப்படுத்த முயற்சி பண்ணுவார். கடல்ல இருந்து, அதாவது கப்பலிருந்து கடலுக்குள்ளே தூக்கி போட்டு அங்கே ஒரு மீன் வயிற்றுக்குள்ளே போய் இந்த மனுஷன் மனம் திரும்பிட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோட நினிவேக்கு அனுப்புனா, நினிவேயில் போய் இவர் சில காரியங்களை பேசினார். நினிவேயில் வந்துட்டு ஒரு பெரிய மாற்றம் வந்துட்டு அப்புறமா இவர் என்ன பண்ணுறாரு, உட்காந்து சொன்னது நடக்கலை, ஆண்டவர் நினிவே பட்டணத்தை கவிழ்த்து போடுவதாக சொன்னார், சொன்னது நடக்கலை அப்படிங்கிற வசனத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. அப்போதான் ஆண்டவர் என்ன பண்ணார், இவனுக்கு ஒரு தெளிவு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆமணக்கு செடியை முளைக்க பண்ணார். ஆமணக்கு செடி முளைச்சிச்சு. அந்த இணல்ல அதுக்கு கீழாக இவர் இளைப்பாரி கொண்டு இருக்கிறாரு. அப்புறம் என்னாச்சு அப்படின்னு சொன்னால், ஆண்டவர் ஒரு பூச்சி என்ன பண்ணுவார், அனுமதிப்பார். அந்த பூச்சி வந்து அந்த ஆமணக்கு செடியை அரிச்சு போட்டுரும். அப்புறம் யோனாவுக்கு கோபம் வந்துடும். இந்த ஆமணக்கு செடியை குறித்து ரொம்ப வசனப்படுவார். அப்போந்தான் ஆண்டவர் சொல்லுவார், ஒரே ராத்திரியில் முளைச்சி பட்டு போச்சு, நீ நட்டவும் செய்யலை, நீர் பாய்ச்சவும் செய்யலை, உனக்கு எதுக்கு இந்த ஆமணக்கு செடி மேலே வந்துட்டு இவ்வளோ व्यசனம்? உனக்கு இவ்வளோ व्यசனம் இருக்குது அப்படின்னு சொன்னால் வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத லட்சத்துக்கும் அதிகமான ஜனங்கள் வசிக்கக்கூடியதான நினிவே பட்டணத்துக்காக நான் எவ்வளோ பரிதவிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இன்றைக்கி பாருங்களேன், இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன கால ஊழியக்காரங்க எல்லாருமே என்ன கான்செப்டில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு துட்டு தான் அவசியம். துட்டு, மேடை, அவங்களுக்கு ஒரு சான்ஸ், எங்கேயாவது ஒரு சர்ச்சில் இல்லை ஏதாவது ஒரு மீட்டிங்கில் பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும், இல்லை ஏதோ அவங்களுக்கு 10 ரூபா காசு பணம் கிடைச்சா போதும், இதை ஒரு பிஸ்னஸ் மோட்டிவில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய மனநிலையெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இந்த ஆமணக்கு செடிக்காக இந்த யார் இந்த யோனா கவலைப்பட்டது மாதிரி தான் இவங்க இன்றைக்கி ஆமணக்கு செடி, காசு பணம், நகை நட்டு லொட்டு லொசுக்கு இதை தான் நினச்சி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான், ஏங்கிக்கிட்டு இருக்கிறானே தவிர இந்த ஆத்துமாக்களை குறித்ததான கவலை இல்லை. இப்போ வயநாடு, இப்போ நானும் கேரளா ஸ்டேட்டில் தான் இருக்கிறேன். நான் கேரளா ஸ்டேட்டில் இருந்தாலும் தமிழ்நாடு பார்டர் இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறேன், வண்டிப்பெரியாரில். வயநாடு, இப்போ நான் இருக்கிறதுக்கும் வயநாடுக்கும் 398 கிலோமீட்டர், ஏறக்குறைய 11 மணி நேரம் ட்ராவல் பண்ணணும். வயநாடுல வந்து இப்போ போன 4 நாளைக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு சேதம் வந்துச்சு. அப்போ வயநாட்டில் சேதம் வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, பரிதவிக்கிறாங்க. நிறைய பேர் இதை ப்ரேயர் பாயிண்டாக எல்லாருக்கும் அறிவிப்பு கொடுக்குறாங்க பாருங்கள், ப்ரேயர் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இதெல்லாம் தப்பான ஒரு கான்செப்ட். அதாவது வருவதற்கு முன்பதாகவே நாம் என்ன செய்யணும், அந்த பிரச்சனைக்கு தீர்வு காட்டணும். இப்போ நம்ம ஒரு தீயணைப்பு படை வீரர்களைப் போலவோ அல்லது ஒரு 108 ஆம்புலன்ஸை சர்வீஸ் பண்ணுறவங்களை போல நாம் இருக்கக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்? அவங்க வந்து நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வருவாங்க, தகவல் அறிந்த பிறகே வருவார்கள். நம்ம அப்படி கிடையாது. இந்த மாதிரி வராமல் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணணும், இந்த மக்களை எச்சரிக்கணும் அப்படிங்கிற கான்செப்டில் நம்ம செய்யணும். இது இப்போ யாரை ஆண்டவர் கேள்வி கேட்பார் அப்படின்னு சொன்னால் அரசாங்கத்தை கேட்பாரா, இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களை கேள்வி கேட்பாரா அப்படின்னு சொல்லி கேட்டால் சான்ஸே இல்லை. யாரை கேள்வி கேட்பார் அப்படின்னு சொன்னால் இந்த ஊழியர் செய்கிறவங்கள தான் கேட்பார். ஏன்னா நாட்டுக்காக, வீட்டுக்காக, மக்களுக்காக பிரார்த்தனை பண்ண வேண்டியதும், அந்த ஜனங்களுக்கு காஸ்பல் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டியதும், அவங்கள நல்வழிப்படுத்த வேண்டியதும் அது கிறிஸ்துவ சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய பொறுப்பாகும். அதில் நம்ம இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம சிறப்பாக சீராக பணியாற்றுகிறோம் என்று சொல்லி கேட்டால் இல்லை. நான் கொஞ்சம் கூட வெளிப்படையாக பேசுகிறேன். எல்லா டிபார்ட்மெண்ட்லையுமே டே நைட், அதாவது இரவு பகல் பணி செய்வார்கள். ஆனால் ஊழியக்காரங்க மட்டும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் செய்வாங்க பாருங்க. பாக்கி வாரத்தில் அவங்களுக்கு 5 நாள் 6 நாள் ஓய்வு நாளாக மாறிவிடுகிறது. ஏதோ ஒரு விசிட்டிங் பண்ணுவாங்க, ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த சபையில் பேசுவாங்க, ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு அந்த கிடைக்கிறத வாங்கிட்டு அவங்க ஓட்டு போயிடுவாங்க.
அதாவது என்னையை பொறுத்த வரைக்கும் அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன செய்கிறாரு, நைட்டு பகலும் நாங்கள் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு நாங்கள் சுவிசேஷத்தை அறிவித்தோம் அப்படிங்கிறார். அதே பவுல் சொல்றாரு அப்போஸ்தலர் புத்தகத்தில் 20வது அதிகாரத்தில் வந்துட்டு, ஒருவனுடைய வெள்ளியையோ பொன்னையோ நாங்கள் இச்சிக்கவில்லை, நீங்கள் அறிந்திருக்கிறபடி எனக்கும் என்னுடையவர்களுக்காக இந்த கைகளே பிரயாசப்பட்டு வேலை செய்தது. அப்படி இப்படி வாங்குவதை பார்க்கணும், கொடுக்கிறதை மேல். இது இயேசு சொன்னதை நான் செய்கிறேன் அப்படிங்கிறாரு, நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் அப்படிங்கிறார். அப்போ இந்த அடிப்படையில் வந்துட்டு நம்ம பகல் ஊழியம் செய்வதே இன்னைக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்போ நைட் ஊழியம் எப்படி செய்வாங்க? நைட்டு எப்போ அவங்க பாருங்களேன், இப்போ நிறைய பேர் பகல்லையே தூங்க ஆரம்பிச்சுறாங்க. நைட்டு தூங்கி பகல்லையும் தூங்கிட்டு இருக்கிறாங்க. வயர் மட்டும் பெருசாக வந்துடும். கேட்டால் இது 9 months அல்லது 10 months, அது நெக்ஸ்ட் டே டெலிவரி அப்படிங்கிற மாதிரி வயர் மட்டும் பெருசாக இருக்குது பாஸ்டர்களுக்கெல்லாம். உடம்பை உழைச்சி கஷ்டப்பட்டு வேலை செய்யணும் அப்படிங்கிற கான்செப்ட் இல்லை பாருங்க. நான் உங்களை குற்றப்படுத்தலை சகோதரர்களே. இப்போ என்னது நடக்கலை? கொரோனா வந்துச்சு, கொடூரமான சுனாமி வந்துச்சு. இப்போ அந்த மூணாறுல எல்லாம் வந்துட்டு இதே மாதிரி நிலச்சரிவு உண்டானது. 2018 கேரளாவில் வெள்ளம் வந்துச்சு. இப்போ ரீசெண்டாக இப்போ கர்நாடகா ஸ்டேட்டில் வந்துட்டு ஒரு பெரிய ஒரு மண் சரிவு, நிலச்சரிவு ஏற்பட்டு இது வரைக்கும் அந்த அர்ஜுன் என்கிறதான அந்த நபரை வந்துட்டு கண்டுபிடிக்கல. அவருடைய அந்த அவர் ஓட்டி சென்றதான அந்த ட்ரக்கை கண்டுபிடிக்கல. இப்போ வயநாடு டிஸ்ட்ரிக்டில் வந்துட்டு நிறைய கிராமங்கள் பாதிக்கப்பட்டு பல நூற்றுக்கணக்கான பேர் மாயமாக மண்ணுக்குள் மறைந்து விட்டார்கள். அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்துட்டு நம்ம யாரை குறை சொல்வது, யாரை குற்றப்படுத்துவது? ஆண்டவரை குறை சொல்லலாமா? ஆண்டவருக்கு கண்ணு இல்லையா, மூக்கு இல்லையா, காது இல்லையா, வாய் இல்லையா, பல்லு இல்லையா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க? பழிச்சு பேசுவாங்க. பரியாச கூட்டம். அடா முட்டாள்களா, இயேசு கிறிஸ்துவ வந்துட்டு குறைத்து பேசுவதற்கு உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. ஆமா, நான் என்ன சொல்றேன்னா, இயேசு கிறிஸ்து உனக்கு எத்தனை கால தவணை கொடுக்கிறாரு விளங்கிக்கா. உனக்கு எத்தனை முறை வந்துட்டு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரு, எத்தனை முறை உன் வீட்டு முன்னாடி உன்னுடைய தெருவில் நீ டிராவல் பண்ணும்போது உன் காதுல விழுறது மாதிரி எத்தனை பேர் இயேசுவை பத்தி பேசுனாங்க. அன்னைக்கெல்லாம் உன்னை அது கணக்கில் எடுக்கல. இயேசு வெளிநாட்டு கடவுள், உங்க நடுவீட்டு கடவுள், வெளிநாட்டு கடவுள், வெளிநாட்டு கடவுள். வெள்ளம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போகிறது. அதாவது பைபிள் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, இயேசு கிறிஸ்து வந்து கடைசி நிமிஷம் வரைக்கும் மன்னிப்பாரு, வாய்ப்பு கொடுப்பாரு. சரிதாங்க, எல்லாம் சரிதான், மன்னிப்பாரு, வாய்ப்பு கொடுப்பாரு. மறுபக்கம் கடைசி காலங்களில் கொடிய காலம் வரும். கடைசி காலத்துல அழிவு உண்டாகும். இயற்கை வானத்திலேயே அழிவு உண்டாகும், பூமியிலேயே அழிவு உண்டாகும். ஏன்னா எல்லாம் அவருடைய வார்த்தையினாலையும் அவருடைய கிரியைகளினாலும் சிருஷ்டிக்கப்பட்டது.
வானம், பூமி, நீர், நெருப்பு எல்லாமே அவருடைய வார்த்தையினால சிருஷ்டிக்கப்பட்டது. அதனால வந்துட்டு கடைசி நாட்களில் அழிவு வரும். ஜனத்துக்கு விரோதமாக ஜனம் எழும்புவாங்க, ராஜ்யத்துக்கு விரோதமாக ராஜ்யம் எழும்பும், பஞ்சம், கொள்ளை நோய், பூமி அதிர்ச்சி இவைகளெல்லாம் உண்டாகும். இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். அப்ப நடக்காது அப்படின்னு சொல்லல, நடக்கும் அப்படின்னு சொல்ல. இதெல்லாம் பார்த்துட்டு உனக்கு மனம் திரும்புவதற்கு மனசு இல்லை. நீ இப்ப கடவுளை குறை சொல்லிக்கிட்டு மூளையிலையும் உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற, புலம்பிக்கிட்டு இருக்கிற. அதனால இப்பவும் ஒன்றும் கெட்டு போகல. இப்ப சாகாமல் பிழைத்திருக்கிற உங்களுக்கு தான் நான் பேசி கொண்டு இருக்கிறேன். செத்தவங்களுக்கு நான் பேசலைங்க. செத்தவங்க செத்தவங்களாகவே இருக்கட்டும். உயிரோடு இருக்கிற உங்களுக்கு பேசுறேன். நீயும் நாளைக்கு ஒரு நாள் சாவ. உன்னுடைய சாவுல வந்துட்டு ஒரு சரித்திரம் படைக்கணும். நீ வந்து கிறிஸ்து இயேசுக்குள் மரித்தால் உனக்கு மோட்சம் கிடைக்கும். இயேசு தான் வழி, அவர் தான் சத்தியம், அவர் தான் ஜீவன். இதுக்கு மேல ஒரு வெளிப்பாடு அவசியமே இல்லை. வழி அவர் தான். அந்த வழியை விட்டுட்டு நீ எந்த வழியை போனாலும் சரி, வேளாங்கண்ணி வழியே வந்தாலும் சரி, மக்கா வழியே வந்தாலும் சரி, சபரிமலை வழியே வந்தாலும் சரி, மோட்சம் போக முடியாது தம்பி. கிறிஸ்து இயேசு நமக்கு காண்பித்த வழியைத்தான் நம்ம பின்பற்றணும். நான் இனி டைரக்டா தான் பேசுறேன், இன்டைரக்டா பேசல. இயேசுவை வந்துட்டு சுத்தி வளைச்சி ஒளிச்சு மறைச்சு உங்களோட பேசணுங்கிற அவசியமும் எனக்கு இல்லை. இப்போ என்னது, பல பல மாநிலங்கள்ல வந்துட்டு இப்பவுமே இந்த பிஜேபி ஆளக்கூடிய சில மாநிலங்கள்ல மதமாற்ற சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. சரிங்களா? மதமாற்ற சட்டத்தை வலுப்படுத்திருக்கிறான். சரியா? ஜாமீன் இல்லாத வழக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். இது எதுக்கு? அவன் தலையில அவன் நெருப்பு அள்ளி போடுறான், அவ்வளவுதான். சரியா? சுவிசேஷம் எந்த நாட்டுல, எந்த வீட்டுல, எந்த தெருவில் சொல்லப்படுகிறதோ, அறிவிக்கப்படுகிறதோ, அந்த நாடும் அந்த வீடும் அந்த தெருவும் அந்த நபரும் அந்த குடும்பமும் பிரகாசமா இருப்பார்கள். நான் சொல்லட்டும், ஒரு சிறைச்சாலையில பவுல் என்கிற மனுஷன் என்ன பண்ணாரு? இயேசுவை பாடி அவங்க பிரார்த்தனை செய்தாங்க. அந்த சிறைச்சாலைக்கு மோட்சம் கிடைச்சிச்சு. சிறைச்சாலையினுடைய அதிகாரி என்ன பண்ணாரு? மனம் திரும்பினாரு. சரியா? எத்தனையோ அரசர்கள் மனம் திரும்பி இருக்கிறாங்க. கேட்டா என்ன, வெளிநாட்டு கடவுள், அந்த கடவுள், இந்த கடவுள்னு சொல்லி நீ மதமாற்ற சட்டத்தை கொண்டு வர அப்படின்னு சொன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இயேசு பிரசங்கிக்கப்படுவார். இயேசுவை அறிவிப்பதற்கு காற்றும் நெருப்பும் நீரும் எல்லாமே இயற்கை அம்சங்கள், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், தாவரங்கள் அத்தனையும் இயேசுவை சுவிசேஷமாக அறிவிக்கும். விளங்குதா? ஆண்டவர் பேசாத மிருகம் ஒரு கழுதை என்ன பண்ணிச்சு? பேசிச்சு. அதையே பேச வச்சார் அப்படின்னு சொன்னா யாரை கொண்டாலும் இயேசு என்கிற கடவுளை அறிவிப்பதற்கு அவர் தயங்க மாட்டார். அதனால யோசிங்க, யோசித்து நிதானிச்சு சட்டத்தை என்ன பண்ணுங்க, ஏற்றுங்க. சரியா? ஆனபடினால இந்த இது என்னது, இப்போ வந்து நானே நிறைய முறை பேசியிருக்கேன். ஏன்னா போன மாசம் கூட நான் ஒரு லைவ்ல பேசினேன் மலைநாட்டை குறித்து. ஐயா, நமக்கு எப்பவுமே வந்துட்டு நம்முடைய மலைநாடுல இருக்கக்கூடிய நமக்கு வந்துட்டு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொன்னால் அது காட், கடவுளால் மட்டும்தான் முடியும். இப்போ இந்த முல்லைப்பெரியாறு டேமை குறித்து 2011 மிகப்பெரிய விமர்சனமும் போர்க்கொடி எழுப்பினார்கள், எப்படியாவது உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இது வரைக்கும் உடையலை. இப்போ இடுக்கி மாவட்டத்தில், இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் வந்துட்டு 2 டேமு பிரதானமாக இருக்குது, இடுக்கி டேமும் முல்லைப்பெரியாறு டேமும். உடஞ்சிச்சுன்னு வச்சுக்கிடுவோமே, உடஞ்சிட்டுன்னு வச்சுக்கிடுவோம். ஏங்க, வயநாடுல வந்து ஒரு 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 சில கிராமங்கள் தான் பாதிக்கப்பட்டுச்சு. இந்த முல்லைப்பெரியாறு டேம் இப்போ நான் இருக்கிறதுல இருந்து ஒரு 18 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தான் அந்த டேம் இருக்குது, சரியா? இந்த முல்லைப்பெரியாறு டேம் மட்டும் உடஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா எத்தனை கேரளா ஸ்டேட்ல எத்தனை மாவட்டங்கள் பாதிக்கும் தெரியுமா? அதுக்கப்புறம் முதலமைச்சரால் ஏதாவது செய்ய முடியுமா? இல்லை மத்திய அரசால் ஏதாவது பண்ண முடியுமா? மாநில அரசால் பண்ண முடியுமா? இப்போ இந்த வானிலை அறிக்கையாளர்கள் இருக்கிறாங்க, அவங்க என்ன செய்வாங்க, அதை ஆராய்ச்சி பண்ணுவாங்க, என்னென்ன மாதிரியெல்லாம் மழை பெய்யும், வெயில் அடிக்கும், காற்று அடிக்கும், புயல் எழும்பும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தடுத்து நிறுத்துவதற்கு ஏதாவது எக்யூப்மெண்ட்டை கண்டுபிடிச்சிருக்கிறாங்களா? கண்டுபிடிக்க முடியுமா? காற்றை, மழையை, புயலை, இடி மின்னலை தடுத்து நிறுத்தக்கூடிய அல்லது கொரோனாவை தடுத்து நிறுத்தக்கூடிய, கொடூரமான கொள்ளை நோயை தடுத்து நிறுத்தக்கூடிய ஏதாவது எக்யூப்மெண்ட், ஏதாவது மெடிசனை கண்டுபிடிச்சிருக்கிறாங்களா? அப்படி கண்டுபிடிச்சா அது வந்து ஒரு 100 பேர் இருக்கிற இடத்துல ஒரு ஆளை காப்பாற்றுமே தவிர பாக்கி 99 பேரை காலி பண்ணிடும். புரிஞ்சுக்காங்க. ஆனபடினால நான் ரொம்ப சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கிறேன். யூடியூப் பார்க்குற, ஃபேஸ்புக் பார்க்குறதான அன்புக்குரியவர்களை, இதை நீங்கள் தள்ளி விட்டுறாதீங்க. இதை நீங்கள் நிறைய பேருக்கு இதை பண்ணுங்க. என்ன பண்ணுங்க, இதை வந்து நீங்கள் ஃபார்வேர்ட் பண்ணுங்க, அதாவது ஷேர் பண்ணுங்க, ஷேர் கொடுங்க. இந்த செய்தியெல்லாம் கேட்கட்டும். நான் இந்த வந்து பொழுதுபோக்குக்காக உட்காந்து பேசுகிற ஆள் கிடையாதுயா. எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. பிரயோஜனமான காரியங்களை பேசி போய்கிட்டே இருக்கக்கூடிய ஆள் தான் நம்ம, சரிங்களா? நீங்கள் சிலர்லாம் நினைக்கிறாங்க, ஐயோ அந்த அவர் ராஜன் சாமுவேல் அதெல்லாம் பெரிய மண்டக்கணம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நமக்கு அப்படியெல்லாம் ஒரு மண்டக்கணம் கிடையாது. நீ செய்யக்கூடிய தப்புக்கு நான் உடன்பட மாட்டேன், அவ்வளோதான். அதான் உனக்கு எனக்கு ஒரு வித்தியாசம். நீ செய்யக்கூடியதான தப்பான கான்செப்டுக்கு நான் என்ன பண்ண மாட்டேன், உடன்பட மாட்டேன். எனக்குன்னு ஒரு பாதை, இயேசு காட்டுன பாதை. நன்மை செய்யணும், தான தர்மம் பண்ணணும், உழைக்கணும், 10 பேருக்கு நன்மை செய்யணும், பரலோகத்தில் பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கணும். ஏங்க, எவ்வளவு காசு பணம் நகை நட்டு எவ்வளோ வெளிநாட்டு சம்பாத்தியங்க, இந்த காசு பணமெல்லாம் எங்கே போச்சு? இதே வயநாடுல வந்துட்டு எவ்வளோ பேர் காசு பணத்தை சம்பாத்தியம் பண்ணி வச்சிருந்துருப்பாங்க, அதெல்லாம் இப்போ எங்கே போயிருக்கும்? எவ்வளோ எத்தனை பவுன் நகை, எவ்வளவு வீடு, காரு, எல்லாம் வெளிநாட்டு சொத்து பத்து உழைச்சது எல்லா பணமும் எங்கே போச்சு?
உங்க உயிரை காப்பாற்ற முடிஞ்சா? சரி, செத்தவங்கெல்லாம் அவங்க மோட்சத்துக்கு போயிருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? சான்ஸே இல்லை. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்க அந்த அழிவுல செத்து இருந்தாலும் மோட்சத்துக்கு போயிருப்பாங்க. இல்லை அப்படின்னா சந்தேகம்தான். புரியுதுங்களா? அதனால இருக்கக்கூடியவங்களாம் உணர்வு அடையுங்க. இனி இந்த காலநிலை மாறினதுக்கு அப்புறம் உங்களுடைய சுய சாயலை காட்டி இனியும் முன்னாடி செய்ததை விட மறுபடியும் நீங்க கொடூரமான காரியங்களை செய்வீர்கள் என்று சொன்னால் இதை விட பெரிய பிரச்சனையை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்பதை இந்த ஒரு அவேர்னஸ் வீடியோ, இது உங்களுக்கு எச்சரிப்பு உண்டாகும்படியாக இந்த வீடியோ பதிவை நான் இடுகிறேன். இவ்வளவுதான், நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் எனக்கு டைம் இருந்தால் பேசுவேன். Okay, God bless you.